வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. அதாவது முப்பெரும் தேவியர்கள் உங்களுக்கு தெரியுங்க. சரஸ்வதி, லக்ஷ்மிலாம் கொஞ்சம் சாந்த சுரூபம். அதேமாரி பராசக்தி கூட வீரத்தின் நாயகி. அந்த அம்மா வீரத்தின் அதிபதி. அந்த அம்மா வந்துங்க பல ரூபங்கள் எடுத்தால் கூட அதில் காளியும் அங்காள பரமேஸ்வரி அந்த மாதிரியான ரூபங்கள் கொஞ்சம் உக்ரமான ரூபங்கள் தாங்க. அங்காள பரமேஸ்வரி உக்ரமான ரூபமான்றது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஆனால் அங்காளின்றதே காளி ரூபந்தான். அந்த அம்மா என்ன பண்ணுறான்னா இதுலேயே தெரிஞ்சுங்க, இந்த ஒரு கதையிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வல்லால கண்டனையே வாரி கொள்ளை இட்டவளே அப்படின்வாங்க. என்னங்க ஒருத்தவங்க சம்ஹாரம் பண்ணியிருக்கா, அது ஒரு பெரிய விஷயமா, தெய்வம்னா அப்படி தானே செய்யும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த வல்லால கண்டன் மன்னன் வந்துங்க, அதாவது அவன் இருக்கிற அரண்மனை வந்துங்க மாயக்கட்டு மந்திரக்கட்டு, ஒரு ஈ எறும்பு கூட அந்த அரண்மனைக்குள்ளே உள்ளே நுழையவே முடியாதாம். அப்படிப்பட்ட இருக்கிற அரண்மனைக்குள்ளே அம்மா உள்ளே புகுந்து என்ன பண்ணுறான்னா, எதுக்காக அப்படி பண்ணுறான்னா அந்த அம்மா வல்லால கண்டனையே வாரி கொள்ளை இட்டவளே அப்படியே கிழிச்சு போட்டுடுறான் அந்த அம்மா. எதுக்காக அப்படி பண்ணுறானாங்க, வல்லால கண்டனுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. அவன் என்னன்னு கேட்டிருக்கணும், சிவனே எனக்கு வந்து இறைவா எனக்கு ஒரு குழந்தை வரம் தான்னு கேட்டிருக்கணும். சிவன் இறைவனே என்னுடைய மனைவி நிசாசினி வயிற்றுல குழந்தையா வந்து அவதரிக்கணும்னு வரம் கேட்டுடுறான். அதை வரம் கொடுத்த சிவன் வந்து மீற முடியாமல் அதே மாதிரி நிசாசினி வயிற்றுல குழந்தையா அவதரிச்சிடுறாரு. கைலாயத்தில் பார்த்தா இவருடைய உடல் மெலிஞ்சிக்கிட்டே போகுது. அம்மா கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி வரா அந்த அம்மா வல்லாலகண்டன் இருக்கிற கோட்டைக்கு. அங்கே ஒரு ஈ எறும்பு கூட நுழைய முடியாத மாயக்கட்டு மந்திரக்கட்டு எந்த கட்டாக இருந்தாங்க என்னங்க, அங்காள பரமேஸ்வரிக்கிட்ட அது நடக்குமா? சம்ஹாரம் பண்ணிட்டு போயிடுறான். வல்லாலகண்டனையும் கிழிச்சு போட்டுட்டு அவருடைய மனைவி நிசாசினியை குடல் கிழித்து சிவனை வெளியே கொண்டு வந்து போயிடுறான் அங்காள பரமேஸ்வரி.